Hi friends, வணக்கம் அண்ட் welcome to enga veettu samayal. நம்ம இன்னைக்கு வந்து veg dum biryani எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போவோம்.
இந்த veg dum biryani speciality என்னென்னா, இந்த வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த குங்குமப்பூவை பாலில் கரைச்சி வச்சுருக்கோம். எப்பயுமே நாங்கள் வந்து பிரியாணிக்கு அரைச்சி தான் போடுவோம். இந்த தடவை ஈஸியாக இருக்கிறதுக்காக பிரியாணி மசாலாவில் செய்கிறோம். அது இல்லாமல் இதில் வந்து எப்படி தம் போடுறது பிரியாணிக்கு என்கிறதையும் நாங்கள் செய்முறையில் காணிக்கிறோம்.
ஒரு அகலமான பாத்திரத்தில் நீங்கள் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் அதில் வந்து ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீஃப், மராத்தி மொக்கு இதெல்லாம் ஆட் பண்ணுறோம். இது வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ கொதி வந்துருச்சு. நம்ம வந்து ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை இதில் போட்டுக்கலாம். பாஸ்மதி அரிசியை குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க தண்ணி கழுவிட்டு. இதை வந்து நீங்கள் ஃபுல் குக் பண்ணக்கூடாது. ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் இந்த கொதிக்கிற தண்ணியில் வச்சிங்கன்னா ஒரு ஹாஃப் குக்டாக இருக்கும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம். அந்த ரைஸ் வந்து வெந்துட்டு இருக்குது. இன்னொரு சைடு வந்து ஒரு பேனில் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வெங்காயம் போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. அடுத்து புதினா கொத்தமல்லி அரைச்ச பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம வெட்டியிருக்க காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து காலிஃப்ளவர், பட்டாணி, பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான காய் எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து ஒரு டம்ளர் பிரியாணி அரிசி ஆட் பண்ணோம். இப்போ வந்து ஒரு 8 மினிட்ஸ் ஆகிருக்கு, ஹாஃப் குக்டாக இருக்குது. ஸோ இந்த டைம் நம்ம இதை எடுத்து நம்ம வந்து வடிகட்டிடலாம், தண்ணியெல்லாம் எடுத்துடலாம். இப்போது ஒரு ஹாஃப் ஸ்பூன் சில்லி பவுடரும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கோங்க. இது வந்து நல்லா கிளறிக்கோங்க. இப்போ ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி இந்த காயெல்லாம் வந்து வேக வச்சுக்கோங்க. இதுதான் நம்மளோட கிரேவி மசாலா. இப்போ நம்ம வந்து ஹாஃப் குக்ட் ரைஸில் இருக்க தண்ணியெல்லாம் இருத்துருவோம். இருத்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா ரன்னிங் வாட்டர்லேயோ இல்லாட்டி ஜில் தண்ணியிலையோ கழுவிட்டிங்கன்னா வந்து ஒன்றோட ஒன்று ரைஸ் ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போது ரன்னிங் வாட்டரில் கழுவிக்கோங்க.
இப்போ 15-20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்ப்போம். கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு, காயும் நல்லா வெந்துடுச்சு. ஸோ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தம்முக்கு நம்ம லேயர் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு பேனில் வந்து நீங்கள் கிரேவியை வச்சுக்கோங்க. நம்ம வந்து 4 லேயர் போட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கிரேவி லேயரை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கீழே இந்த மாதிரி கீழே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லேயர் ரைஸ் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலாப்பில் ஃப்ரைட் ஆனியன்ஸ் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம வச்சுருக்க சாஃப்ரான் மில்க் ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். அடுத்து கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு தூவிக்கலாம். இப்போது மீதி உள்ள கிரேவியை இதுக்கு மேலே வச்சுடுங்க. வச்சு ஒரு லேயர் ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அடுத்து மீதி உள்ள ரைஸை இன்னொரு லேயராக இதுக்கு மேலே போட்டுருங்க. இதுக்கு மேலே நம்ம சாஃப்ரான் மில்க் வந்து போட போகிறோம். இந்த சாஃப்ரான் மில்க்குக்கு வந்து நீங்கள் கொஞ்சோண்டு குங்குமப்பூவை கொஞ்சம் ஹாட்டான பாலில் கலந்து வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது ஒரு 2 ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு ஸ்பூன் நம்ம முன்னாடி போட்டோம், மீதி உள்ளதை இப்போ நம்ம மேலே போட்டுடலாம். அடுத்து நம்ம வந்து ஃப்ரைட் ஆனியன்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுடலாம். இந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் வந்து நம்ம ஒரு வெங்காயத்தை மெலிசாக வந்து நறுக்கி நம்ம இதை எண்ணெயில் பொரித்து எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும் நம்மளோட பிரியாணிக்கு. மேலே வந்து கொத்தமல்லி தழை, புதினா வச்சுருந்தீங்கனாலும் அதுவும் போட்டுக்கலாம். மேலே வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தம் போடுறதுக்கு நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு தோசைக்கல் இல்லைன்னா ஏதாவது ஒரு பேனை வந்து நீங்கள் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் நம்ம வந்து லேயர் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா அந்த பிரியாணி, அந்த பேன் வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு பிளேட் வச்சு மூடிடுங்க. நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுருந்தோம், அதை வந்து இந்த பிளேட் மேலே எடுத்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் இதை பிளேட் போட்டு மூடிடுங்க. நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கணும். ஸோ ரொம்ப ஸ்லோவாக அதுக்குன்னு வைக்கக்கூடாது, ஒரு மீடியம் ஃப்ளேம் இந்த மாதிரி. ஹையில் வச்சோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ வந்து 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அந்த பிரியாணி வாசலாம் நல்லா வருது. நம்ம மேலே இருக்க அந்த தண்ணியை எடுத்துருவோம் பாத்திரத்தை. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட தம் பிரியாணி. சுட சுட ஆவி பறக்கிற தம் பிரியாணி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. கிரேவி வந்து கீழே இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஃபுல்லாக கிளறக்கூடாது. இந்த மாதிரி லேயர் ஆட்டம் இருக்கிறனால அது வந்து அந்த எசன்ஸ்லாம் இறங்கி அந்த ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சுவையான veg dum biryani சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.